ஹாய் மக்களே, மணலி மார்க்கெட்ல இருக்கோம். மாதாவரம் மணலி மார்க்கெட்னா எல்லாருக்கும் ஒரு ஃபேமஸான ஏரியா. இந்த மார்க்கெட்ல இருந்து பரபரப்பா இருக்கக்கூடிய மார்க்கெட் பஜார்ல இருந்து சரியா ஒரு 200 மீட்டர்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஏரியா ஒரு சின்ன கிளிப்பிங் பாத்துருங்க. எனி டைம் வந்து பரபரப்பா இருக்க ஏரியா, ஒரு சூப்பரான ஏரியா. மாதாவரம் சார்ந்து இருக்க ஏரியா மக்களுக்கு இந்த ஏரியா வந்து ரொம்ப பரிச்சயமான ஏரியா. கை கட்டுற தூரத்துல எல்லாம் கிடைக்கக்கூடிய ஏரியான்னு சொல்லலாம். வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டியும் பார்த்துருவோம், இந்த ஏரியா ஒரு சின்னதா கிளிப்பிங் பார்த்துருவோம். நம்ம ப்ராப்பர்ட்டி பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட அன்றாட தேவைக்கான எல்லா விஷயங்களும் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்க, ராமலட்சுமி கல்யாண மண்டபம், பஜாஜ் ஷோரூம் இருக்குது, ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது, அதே சமயம் சூப்பர் மார்க்கெட் இருக்குது, பைக் ஷோரூம் இருக்குது. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல அமைஞ்சிருக்குதுங்க. மகளே, ப்ராப்பர்ட்டியோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்க. மெயின் பஜார்ல இருந்து சரியா வந்து ஒரு 300 மீட்டர் நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டோம். ரோடு வித்து வந்து பாத்தீங்கன்னா 30 ஃபீட் ரோடுங்க. லேண்ட் அப்ரூவ்டு, பில்டிங் அப்ரூவ்டோட அந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. 1200 சதுரடி லேண்ட் ஏரியாங்க. 2400 சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா. கீழே வந்து ஒரு car parking, double bedroom hall கிச்சனோட இருக்குது. மேல வந்து டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட இருக்குதுங்க. மாத வாடகை வந்து ஒரு 24,000 ரூபாய் மாத வாடகை வர மாதிரி ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி. அதுவும் லேண்ட் அப்ரூவ்டு, பில்டிங் அப்ரூவ்டோட அந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு வந்துருக்குது. இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, ஜஸ்ட் ஒரு 300 மீட்டர்ல உங்களுக்கு எல்லா விஷயங்களும் கிடைக்கிற மாதிரி ஒரு அழகான அட்மாஸ்பியர்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா என்ன லேண்ட் ரேட்டே 6,500 வரைக்கும் டச் ஆயிருச்சு. அப்படி கணக்கு பண்ணும்போது வந்து உங்களுக்கு வந்து லேண்டோட காஸ்டே வந்து ஏறக்குறைய ஒரு 80 லட்ச ரூபா வரைக்கும் டச் ஆயிருது. இதோட மொத்த ரேட்டே வந்து 95 லட்ச ரூபா தான் ஓனர் சொல்றாங்க. ஒரு அர்ஜென்ட் சேலுக்காக தான் ரேட்டு வந்து இந்த ரேட்டுக்கு தர்றாங்க. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து பார்க்கணும்னா நீங்க நேர்ல வாங்க. உள்ள நாங்க பேசி, டெனன்ட் இருக்காங்க, ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு உள்ள பாக்குறதுக்கு அலோவ் பண்றோம். அதே சமயம் இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ரோடு ஹைட்ல இருந்து நல்ல ஹைட்டா பேஸ்மெண்ட் ஹைட் இருக்கிறதுனால உங்களுக்கு ஏறக்குறைய இன்னும் ஒரு 20 வருஷம் இந்த பில்டிங் வந்து ரொம்ப தரமாகவும் இருக்கும். எந்த ஒரு ஃபால்ட்டும் இருக்காது, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஒரு நல்ல அட்மாஸ்பியர்ல அதே சமயம் ஒரு எல்லாமே கை கட்டுற தூரத்துல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. நான் உங்கள் ஜாகிர்.